அப்பா ஒரு நிமிஷம். ஆப்பிளர் மகேசன் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி செய்யப்படுகின்றன. காலை களமிறக்கப்பட்டது. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கிற சிவகங்கை மாவட்டம் வெள்ளை நாடு கல்லூரி கேபிஆர் குமார் அவர்கள் அந்த வேலையை குறித்து பார்க்க ரெண்டு செல்லும் இடைநோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அவர்கள் ஆஞ்சநேயர் படை நண்பர்கள். ஆப்பநாடு மகேசன் தலைவர் டாக்டர் ரவிக்குமார் அவர்களுக்கு ஒன்றிய கவுன்சிலர் வேல்முருகன் பொன்னாடை போட்டி செய்கின்றார். தற்சமயம் களமிறக்கப்பட்டு களமில் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றமெல்லாம் பேரன்பை சேர்த்துக் கொண்டிருக்கிற வெள்ளலூர் நாடு கல்லூரி கேபிஆர் குமார் அவர்கள் அந்த வேலையை குறித்து பரிசுகளும் 2 செல்லும் நோக்கத்தோடு அவர்கள் ஆங்கிலேயர் நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்புமிக்க மாணவ வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்புமிக்க மாணவ வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு மத்திய நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய வேலூர் நாடு கல்லூரி பற்றி கேபிஆர் குமார் அவர்களுக்கு சிறப்பான காலை. அந்த காலை குறித்து பார்த்து 2 செல்லும் நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அழகர்கோவில் ஆஞ்சநேயர் படை நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான வேலையா சிறப்புமிக்க மாணவர் வீரர்களா?
நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏ விழாக்குளத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ வேலுமுத்து ஐயனார் கோவிலுடைய புறவியெடுப்பு விழாவினை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் இரண்டாம் ஆண்டு தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளையூர் நாடு கள்ளராஜனிப்பட்டியை சேர்ந்த KPR Kumar தேவன் அவர்கள் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் கட்டாயம் பிடிச்சு என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக கீழணைப்பட்டி நத்தராஜன் வீரர்கள் மருத்துவ பரிசோதனை கேட்டுக்கொள்கின்றார். இதற்கு அடுத்தபடியாக கீழணைப்பட்டி நத்தராஜன் வீரர்கள் மருத்துவ பரிசோதனை கேட்டுக்கொள்கின்றார்.
வருகின்ற 28/7/2024 அன்று மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளலூர் நாடு மேலமங்கலம் கோட்டமங்கலப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞரணி சார்பாக நடைபெற இருக்கின்ற மாவட்ட வடமாடு திருவிழா தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறும். வருகின்ற 28/7/2024 வடமாடு திருவிழா. நாளை காலை இதே இடத்தில் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெறும். பரிசு தொகை பெரிய மாட்டிற்கு 60,000, சின்ன மாட்டிற்கு 50,000 என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை
அதற்கு அடுத்தபடியாக தலைவர்
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா. சிவகங்கை மாவட்டம் என்றால வடமாடு நிகழ்ச்சி என்றால தனக்கென்று தனி சிறப்பை பெற்றார் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்தார் கள்ளராஜனை பற்றி கேபிஆர் குமார் தேவனவர்களால் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலையில் கட்டாயம் பிடித்த திருமணம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்றார் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராஜனை சேர்ந்த கேபிஆர் குமார் அவர்கள் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலை பிடித்து பரிசு வெல்லும் வேண்டி செல்லுகின்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ஆளுநர் ஆஞ்சநேயர் நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு, மதுரை மாவட்டம் அழகர் கோயிலுக்கு பெருமை சேர்க்கிறார். சிறப்பு தம்பி, கீழே இருக்கக்கூடாது, கீழே உட்காரக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு சங்கத்தில் வீரர்கள் போட்டி நடந்துட்டு இருக்கு. கவனம். பரிசு வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்லூரி சேர்ந்த கேபிஆர் குமார் அவர்களது காளையா, மதுரை மாவட்டம் அழகர்கோவில் ஆஞ்சநேயர் நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைவிட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரவாசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. ஆகவே உங்கள் கண்ணிற்கும் விருந்து. பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா. சிவகங்கை மாவட்டம் வெள்ளூர் நாடு கல்யாணபதி KPR Kumar அவர்களது சிறப்பான காலை. பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசுகளை வெல்வதற்கு ஒற்றை காலையா 9 காலைகளுக்கு பெருமை சேர்க்கிறவா. பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. மாவட்டம் கல்யாணபதி KPR Kumar அவர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. காலை களமிறக்கப்பட்டு 7 நிமிடங்கள் நிறைவடைகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். காலை களமிறக்கப்பட்டு 7 நிமிடங்கள் நிறைவடைகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்கள் பெருமை சேர்க்கிறவா. காலையா காலைகளா, ஒற்றை காலையா 9 வீரர்களா.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டம் அழகர் கோவிலுக்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராஜ பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏ விழாபுரத்தில் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். அருள்மிகு ஸ்ரீ நெல்லிபுரத்து ஐயனார் கோயிலுடைய உதவியெடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். மாபெரும் இரண்டாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராஜிப்பட்டி KPR Kumar அவர்களது குமார் அவர்களால் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர இருக்கின்ற ஒரே விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனியை சிறப்பு பெற்ற அழகர் ஆஞ்சநேயர் நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தில் அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு அரசு. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தில் அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் PSC குண்டுராஜ ஐயனார் ராமநாதபுரம் PSC குண்டுராஜ ஐயனார் அவர்கள். அந்த வாழையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கலைஞர் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தம் வாழைப்பட்டோடு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றார். அதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு அரசுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய தலைவர் பணங்குடி அண்ணன் சேவியராஜ் அவர்கள். அந்த வாழையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் தலைவணங்காம்பட்டி ஏழுநாள் ஐயாக்களோடு தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டிருக்கிறார். அப்ப தலைவணங்காம்பட்டி ஏழுநாள் ஐயாக்கள மருத்துவ பரிசோதனை அதை தொடர்ந்து மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்கள் அந்த வாழை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் டி மாவீரர் பிரேம் நினைவாக பிள்ளைகளை காரியப்பட்டதோடு தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை தயார் நிலையில் என்பதை எதிர்பார்க்கப்படுகிறார்.
தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வாய்மொழி வேறுகொண்டு காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெருமகிழ்ச்சியாக தெரிவித்துக். 10 நிமிடங்கள் நடைபெற்றாலும் தனக்கு தானே வீரம் என்று கம்பீரமான தோற்றத்தோடு வாய்மொழி விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளூர் நாடு கல்யாணப்பட்டி KPR Kumar அவர்கள் அந்த வேலையை குறித்து பரிசு வெல்லும் வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? ஒரு 7 9 காலைகளை சாமி கொஞ்சம் ஏத்துங்க. பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுகளை வெல்வதற்கு தலைவே தலைவர்களா? சிவகங்கை மாவட்டம் மாநகர வட்டம் ஏ விளாக்குளம் ஸ்ரீ நெல்முத்த விநாயகருடைய படையெடுப்புகளால் முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்றார். இரண்டாம் ஆண்டு மாபெரும் திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வேகமாக ஏறிக் கொண்டிருக்கின்ற சிறப்பான காலை சென்றமில்லை வரலாறு என்றால் அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற வெள்ளை நாட்டுகள் பேரு முன்னேற்றப்படக்கூடிய கள்ளராவடிப்பட்டி KPR Kumar தலைவர்களது சிறப்பான காலை. அந்த காலை நாங்கள் கட்டாயம் அடக்கே இருக்கின்ற மதுரை மாவட்டம் அழகர் கோயில் ஆஞ்சநேயர் நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்புறம் தலைவர்கள்
தம்பி உட்காரக்கூடாது நினைச்சது ரெண்டு பேரும் வாங்கி பண்ணிட்டோம். ரெண்டு பேரும் உட்கார்ந்து மாடு வெற்றி அறிவிக்கிறோம். ரெண்டு பேரும் வாங்கி பண்ணியாச்சு. இனிமேல் உட்கார்ந்து மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். தமிழ்நாடு வடமாடு சங்கத்துடைய உள்ளூர் பிற்பகல் நடந்துட்டு பாத்துங்க.
தம்பி உங்களுக்கு இறுதி வாய்ப்பு பார்த்துக்கிறீங்க. லாஸ்ட் வார்னிங். திரும்ப மறுபடியும் இந்த தவறு செஞ்சா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். தற்சமயம் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் ஏ விளாக்குளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ நிலைநிறுத்த ஐயனார் கோயிலுடைய பெருநீர் திருவிழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராஜிப்பட்டியை சேர்ந்த குமார் தேவர் அவர்களால் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை மதுரை மாவட்டம் அழகர் கோயிலுக்கு கொண்டு செல்லும் வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அழகர் கோயிலை சேர்ந்த ஆஞ்சநேயர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்ததா, மதுரை மாவட்டம் அழகர் கோயிலுக்கு பெருமை சேர்த்ததா? இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் முன்னேற்றத்தூர் ஒன்றியம் PSA Kumbuladi Ayyanar கோயில் காலை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கொண்டிருக்கிறார்கள். அந்த காலை நடப்பதற்கு தேனி சேர்ந்த நத்த காரியம்மன் வீரர் தங்களுடைய மருத்துவ பரிசீலனை வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டியதால் சிவகங்கை மாவட்டம் வடமாடு நிலைய தலைவர் பழங்குடியை சேர்ந்த சேவிகதாஸ் அவர்கள் அந்த காலை அடக்குவதற்கு தலைவரையாபுரத்தை சேர்ந்த ஏழு நாடு ஐயனார் வீரர்கள் தாங்கள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு அழைக்கப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் மணப்பேட்டை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்கள் அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை நகர் திரு பிள்ளைகளை காரியம்மன் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் பாண்டியவர்களுடைய சார்பாக அரிமளம் துறைமீட்டான் தலைவர் கொள்கிறார். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்தவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவா, அழகர் கோயிலுக்கு பெருமை சேர்த்தவா, கள்ள ராஜனிக்கு பெருமை சேர்த்தவா, கேபிஆர் குமார் தேவர்களுக்கு பெருமை சேர்த்தவா, ஆஞ்சநேயர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா? என்ன வடமாடு மாதிரி தெரியல. நல்லா கூட்டத்தில் விளையாடுறீங்க. வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. சுற்றியுள்ள ரசிகர் பெருமக்கள் வீரர் விஜயத்துக்கு ஏற்றுவாப்பா. வீரர்கள் விஜயத்துக்கு ஏற்றுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். வீரர்கள் தோல்வி தெரிகிறது. வீரர்கள் தோல்வி தெரிகிறது. பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு தட்டி சென்று வருகின்ற வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் ஏழு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக திரு நிறுவனத்தை ஐநா கோயிலுக்கு பெருமைக்கு கொண்டாடும் முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை மிக சிறப்பான முறையில் நேரடி ஒளிபரப்பு ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்றன. தேர்தல் மீடியா நிறுவனத்தார்கள் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பெருமையோடு தெரிவித்துக். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்தவா, அழகர் கோயிலுக்கு பெருமை சேர்த்தவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து தனக்கு தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த KPR Kumar அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ளார் கூறியிருக்கிறது. வீரர்களே கடைசி 3 நிமிடம். வீரர்களே கடைசி 3 நிமிடங்கள். பரிசு வெல்ல போவது காளையா காளைகளா, காளையா காளைகளா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவா, நாட்டிற்கு பெருமை சேர்த்தவா, அழகர் கோயிலுக்கு பெருமை சேர்த்தவா, KPR Kumar தேவர்களுக்கு பெருமை சேர்த்தவா, ஆஞ்சநேயர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா? போட்டினா இதுல போட்டு எங்க பாப்பா வீரர்கள் தயாராகிட்டாங்க. வீரர்கள் தயாராகிட்டாங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? போட்டினா இதுல போட்டி பரிசுத்தை பெறுவதற்கு நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் பரிசு கடைசி காளையா காளையர்களா? தம்பி தலைநாடு கூடாது, உட்காரக்கூடாது. காளையா காளையர்களா? அழகு வீரர்களுக்கு பெருமை. தம்பி தம்பி மாடு வெற்றி நடத்துங்க. எல்லா மாடு வீரர்களுக்கும் வித்தியாசம். பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? கேபிஆர் குமாரர்களுக்கு பெருமை சேர்த்தவா? அழகர் கோயிலுக்கு பெருமை சேர்த்தவா? போட்டினா இதுல வந்து எங்க பாத்துவா பாரதிய பாத்துவா. பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்தவா? அழகர் ஆஞ்சநேயர் படை வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா? பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? போட்டினா இதுல தம்பி தம்பி தவறு பண்றீங்க, தவறு பண்றீங்க. மாடு டீம் அழைப்பு மாட்டீங்க. கடைசி வருங்களா? கடைசி வருங்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? கள்ள வாங்கி பெருமை சேர்த்தவா? அழகர் வேலுக்கு பெருமை சேர்த்தவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள கேபிஆர் குமார் அவர்கள் காலை காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றாங்க. அழகர் கோயில் ஆஞ்சநேயர் வீரர்கள் வெற்றி பெற்றாங்க. மாட்டுட்டியா மிக சிறப்பாக விளையாடிய அழகர் கோயில் ஆஞ்சநேயர் வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை வணக்கம். மிக சிறப்பாக விளையாடிய கேபிஆர் குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியார்.